தருமபுரி அருகே குண்டலப்பட்டியில் மாரியம்மன் கோவில் திருவிழா மாவிளக்கு ஊர்வலம், ஏராளமான பக்தர்கள் சுவாமி தரிசனம். தருமபுரி அருகே அமைந்துள்ள குண்டலப்பட்டியில் உள்ள ஸ்ரீ மாரியம்மன் கோவிலில் திருவிழா கடந்த பதினொன்றாம் தேதி கொடியேற்றத்துடன் தொடங்கியது. விழாவையொட்டி அம்மன் அழைப்பும் அம்மனுக்கு சிறப்பு அபிஷேகங்கள், ஆராதனைகள், வழிபாடுகள் நடைபெற்றது. தொடர்ந்து மேல் மாரியம்மன் மற்றும் கீழ் மாரியம்மன் கோவில்களில் ஏராளமான பெண்கள் கூழ் ஊற்றி சிறப்பு வழிபாடுகள் நடத்திய பின்னர் கீழ்மாரியம்மன் கோவிலுக்கு வான வேடிக்கைகளுடன் மாவிளக்கு ஊர்வலமும் தீமிதி விழாவும் நடைபெற்றது. இதில் ஏராளமான பக்தர்கள் கலந்து கொண்டு தீமிதித்து நேர்த்திக்கடன் செலுத்தினர். விழாவின் முக்கிய நாளாக இன்று புதன்கிழமை மாலை நான்கு மணி அளவில் கீழ்மாரியம்மன் கோவிலிலிருந்து ஏராளமான பெண்கள் மேல் மாரியம்மன் கோவிலுக்கு மாவிளக்கு எடுத்துச் சென்று ஊர்வலமாக வந்தனர். இந்த ஊர்வலத்தில் பக்தர்கள் சுவாமி வேடம் அணிந்து வந்தனர். மேளதாளங்கள் முழங்க நடைபெற்ற இந்த ஊர்வலத்தில் முக்கிய வீதிகள் வழியாக திருக்கோவிலை வந்தடைந்தது. மேலும் அங்கு அம்மனுக்கு சிறப்பு மாவிளக்கு பூஜையும் வழிபாடுகளும் நடந்தது. அம்மனுக்கு சிறப்பு அலங்கார சேவைகள், மகா தீபாராதனைகள் நடைபெற்றது. முன்னதாக ஏராளமான பக்தர்கள் குடும்பம் குடும்பமாக வந்து ஆடுகள், கோழிகள் ஆகியவற்றை பலியிட்டு தங்களது நேர்த்திக்கடனை செலுத்தினர். இந்த நிகழ்வில் சுற்றுவட்டார பகுதிகளைச் சேர்ந்த ஆயிரக்கணக்கான பக்தர்கள் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தனர். இன்று வியாழக்கிழமை தாரை தப்பட்டை மேளதாளத்துடன் பூதாள அம்மனுக்கு மஞ்சள் நீராட்டு விழாவும் கிடாவெட்டு பூஜையும் நடக்குது. இதற்கான ஏற்பாடுகளை விழா குழுவினர் மற்றும் ஊர் பொதுமக்கள் செய்திருந்தது குறிப்பிடத்தக்கது.